வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் நடந்தது ஒன்று. எது எப்படியோ Brock Lesnar இன்னைக்கு ஸ்மாக்டவுனுக்கு வந்துட்டார். நீண்ட நாளுக்கு அப்புறமா Brock Lesnar and R Truth segment பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு பெற்றது. ஆனால் Brock Lesnarுடைய மானம் தாங்க போயிட்டு. வாங்க அதை பற்றி இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் ப்ரோ ரெஸ்லிங் செய்யல தமிழை தெரிஞ்சுக்கோங்க. கிட்டத்தட்ட நீண்ட நாளுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு வருஷம் இருக்குங்க Brock Lesnar ஒரு SmackDown எபிசோடில் பேசி. இப்போ டபிள்யூ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஜான்சனாக்கும் Brock Lesnarக்கும் மேட்சை பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரசல் பலுசா பேப்பரில் இந்த மேட்சை தான் டபிள்யூ வந்து ஒரு மெயின் ஈவெண்ட் ஆஃப் the ஷோவாக நடத்த போகிறாங்களாம். மெயின் ஈவெண்ட் ஆஃப் the ஷோனா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ரசல் பல்சாவுடைய கடைசி மேட்சாக இந்த மேட்சாக நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்சு பலரும் எதிர்பார்த்த ஒரு மேட்ச்சு. அதை டிசப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனாலேயே டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விதமான ஸ்டிபுலேஷன் மற்றும் இது அடுத்த கட்ட ஸ்டோரி லைன் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சுக்காக டபிள்யூ வந்து மெனக்கடுறாங்க. இப்போ இந்த ரசல் பல்சால ஜான்சனாக்கும் Brock Lesnarக்கும் நடக்க மேட்ச் தான் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்குறாங்க. இஎஸ்பிஎனுடைய டெபியூட் பேப்பர் மேட்ச். இந்த மேட்ச் நல்லா இருந்தால் தான் இதுக்கப்புறமா புதுசாக இஎஸ்பிஎன்ல பார்க்குற ரெஸ்லிங் ஃபேன்ஸ் வந்து ஓ இப்படிலாம் இருக்குதா, நல்லா இருக்குதே, சரி திருப்பி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் க்ரௌத் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனாலேயே சீனா வெர்சஸ் Brock இந்த மேட்சை வந்து ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்குறாங்க. இப்போ john cena வந்து இதுக்கப்புறமா Raw சைடு தான் வரப்போகிறாரு, SmackDown சைடு Brock Lesnar வரப்போகிறாரு. ரெண்டு பேரும் ஒவ்வொரு திசையில் இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ளான மேட்ச் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரசிகர்கள் மத்தியில் டவுட்டாக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை இதோட நிப்பாட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கிரவுன் ஜூல் வரைக்கும் இழுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சீனாவுடைய ஃபைனல் டைம் இது. இதுக்கு முன்னாடி Brock Lesnarக்கும் சீனாக்கும் நடந்த மேட்ச்சில் பெரும்பான்மையான மேட்ச் வந்து Brock தான் வெற்றி பெற்றிருக்காரு. சீனா ஒரே ஒரு முறை தான் வின் பண்ணியிருக்காரு. மேபி இப்போ நடக்க போகிற ரசல் பலுசால Brock Lesnarரை வின் பண்ண வச்சுட்டு கிரவுன் ஜூல் பேப்பரில் சீனா வந்து வின் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் SmackDownல john cena வரல, அவர் வரமாட்டார் இதுக்கு அப்புறம் SmackDownக்கு. ஆனால் Brock Lesnar வாராரு அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் நம்ம எல்லாரையுமே சந்தோஷப்படுத்துகிற மாதிரி ஆட்ரூத்து கூட ஒரு செக்மெண்ட் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி ஆட்ரூத்துக்கும் சரி Brock Lesnarக்கும் சரி டபிள்யூ வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு செக்மெண்ட் நடத்தியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கான செக்மெண்ட் சூப்பராக இருந்ததுங்க. ஆக்சுவலி Brock Lesnar என்னத்தான் பேச போகிறான்னு பார்க்கும்போது ட்ரூத் வந்து நான் வந்து சீனாவுடைய எங்கர் ஓல்டர் பிரதர் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அது வந்து ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஆக்சுவலி என்ன சொன்னார்னா, சீனா வந்து இவருடைய ஓல்டர் பிரதர் தான். அதாவது சீனா வந்து இவரோட வயசு மூத்துனவரான், இவரோட அண்ணனா. Brock Lesnar நாக்கப்படுங்கிற மாதிரி நிறைய வார்த்தை கேட்பாருங்க. குறிப்பாக சொல்லுவார், எப்பா சீனாவோட உனக்கு தான் வயசு கூட, அவன் எப்படி உனக்கு அண்ணனா இருப்பான், ரூல்ஸ் படி பார்த்தாலும் தம்பி தானே. அதுலேயும் ஒரு வார்த்தை உண்டுங்க, அது காலையிலனா கூட ட்ரூத்து சீனான்னு தப்பாக சொல்லிட்டேன். முதல்ல Brock Lesnar கேட்பார், உன் பேர் என்ன அப்படின்னு. என் பேர் ஆர் ட்ரூத்துன்னு கேட்பார். அதுக்கப்புறமா சீனா வந்து என்னுடைய தம்பி அப்படின்னு சொல்லுவார். முதல்ல அண்ணன்னு சொல்லுவார், ரெண்டாவது தம்பின்னு சொல்லுவார். அதான் பார்த்திபன் காமெடி மாதிரி தான். அவன் அண்ணனாக இருக்கும்போது நான் தம்பியாக இருந்தேன், தம்பியாக இருக்கும்போது அண்ணனாக இருந்தேன், இப்போ எவன் தான் அண்ணன் எவன் தம்பி எனக்கே தெரில அப்படின்னு Brock Lesnar கிட்ட சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ அவன் தம்பின்னு சொல்லிட்டாரு. சரி தம்பின்னு சொல்கிறல, அவன் பேர் என்னது? john cena. அப்போ உன் பேர் என்னன்னு கேட்கும்போது ரான் சீனான்னு சொல்லியிருப்பார். அது உண்மையிலேயே அல்டிமேட்டாக இருந்ததுங்க. ஒரு பார்வை ஒரு பார்த்தா பாருங்க, அப்படி முழிச்சிட்டு my name is Ron Cena. Brock Lesnarல சிரிப்பு அடக்க முடியலை, என்னத்தை பண்ணனா அவருக்கு தெரில. சரி ரான் சீனா தானே, நான் பாரு ரான் சீனா, என்னதான் ரான் சீனாவாக இருந்தாலும் அவன் பிரதர் கிடையாது, இல்லை எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பா. ஆனால் என்ன, என்னோட அப்பா கருப்பாக இருப்பார், அவரோட அப்பா வெள்ளையாக இருப்பார். ஆக்சுவலி ரியல் பார்த்தியவா நம்ம ஆட்டுறது தாங்க. அது அந்த மனுஷன் எப்படி ஆயிருப்பார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டே அவன் பீஸ்டுடா, பீஸ்ட்டை போய் இப்படி வறுக்கிறியடா அப்படின்னு தான் பார்க்கும்போது எனக்கு எதையுமே கண்டுக்காம வச்சு செஞ்சிருப்பாரு.
ஏன்னா எதையுமே
ஆக்சுவலி ட்ரூத்துக்கும் ஆர்ட் நம்ம Brock Lesnarக்கும் இதுக்கு முன்னாடி ஒரு செக்மெண்ட் நடந்திருக்கு. அப்போ இவர் டபிள்யூ சாம்பியனாகவும் அவரு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் சாம்பியனாக இருந்திருப்பார். அப்போது பால் ஹேமனை வச்சு கலாய்ச்சி தள்ளியிருப்பார். அதை பார்த்து Brock Lesnar உண்மையிலேயே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிச்சிருப்பார். ஸோ Brock Lesnar அந்த டைமில் சொல்லியிருப்பார், என் வாழ்க்கையில் ஒருத்தர் செக்மெண்ட்டை லைவாக பார்த்து லைவ் பர்ஃபார்மன்ஸில் பார்த்து இந்த அளவுக்கு சிரிச்சதில்லை, என் கேரக்டரையும் பிரேக் பண்ணி சிரிச்சேன்னா அது ட்ரூத் மூலியமாக தான் சொல்லியிருக்காரு. அதை ரீக்ரியேட் பண்ணதுக்காக தான் நீ பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே அதுதான் நடந்திருக்குது. உண்மையிலேயே இன்னைக்கு Brock Lesnarக்கு சிரிப்பு அடக்க முடியலை. அதுலேயும் கடைசியில் ஒரு டைலாக் சொன்னார்ல, அது உண்மையிலேயே எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் பிரதர் தான், அது எப்படி பிரதர் ஆவீங்க அப்படின்னு கேட்கும்போது எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பா அப்படின்னு சொல்லியிருப்பார். சரி உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு அப்பாவா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பா தான், ஆனால் என் அப்பா கருப்பாக இருப்பார், அவர் அப்பா வேற. அந்த மனுஷன் என்ன நினச்சிருப்பார், கடுப்பில் தூக்கி போட்டு ஒரு எஃப்ஐ போட்டிருப்பாரு. ஆக்சுவலி அந்த செக்மெண்ட்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தாங்க முடியலைங்க. முதலே Brock Lesnar டென்ஷன் ஆனது தெரியுமா, john cena வந்து என்னுடைய ஓல்டர் பிரதர்னு சொல்லியிருப்பாரு. ஜான்சினாவோட உனக்கு வயசு கம்மி, அவன் எப்படி ஓல்டர் பிரதர் ஆவான்? ரெண்டாவது என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா, நான் ஜான்சினாவுடைய சைல்டுஹுட் ஹீரோன்னு. இல்லை ஜான்சினாவை விட உனக்கு வயசு அதிகம், நீ பத்து வயசுல ரெஸ்லிங் பார்க்குறேன்னா அதான் நீ உன்னுடைய சைல்டுஹுட்டு. அப்போ ஜான்சனுக்கு வயசு எத்தனை இருக்கும், ஒன்னோ ரெண்டோ தானே இருந்திருக்கும். அப்போ எப்படி அவன் பிறக்கும் போதே ரெஸ்லிங் பண்ணிட்டா வந்தான், அப்போ எப்படி நீ அவனுடைய ஃபேனாக இருப்ப? கேட்ட கேள்வியெல்லாம் நல்லா இருக்கும். ஆக்சுவலி இந்த செக்மெண்ட்டில் தான் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், Brock Lesnarுடைய ஃபேண்டு பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருக்கும். ஆக்சுவலி அந்த செக்மெண்ட்டை நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா பீஸ்டன் கார்னர் Brock Lesnar வழக்கமாக போடுற ட்ரெஸ் போடல, அவர் வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருப்பார். எஃப்ஐ போட்டோன்னே ட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருச்சு. ஆக்சுவலி அந்த டைமில் ஆர் ட்ரூத் கூட செக்மெண்ட்டில் இருக்கும்போது அந்த அளவுக்கு ஃபன்னியாக இருந்தார், ரொம்பவே சந்தோஷப்பட்டார். அதே மூடை Brock Lesnar ஃபாலோ பண்ணிட்டாரு. ஃபேண்ட்டு கிழிஞ்சதை பார்த்த உடனே ரசிகர்கள் மத்தியில் ஃபேண்ட்டை பார்க்குறீங்களா, என் ப்ளூ கலர் ஃபேண்ட்டை பாருங்கள், அதாவது ப்ளூ கலரை ஜட்டி போட்டிருக்கேன் பாருங்கள், ஏன் இன்னும் இன்னும் பேர் ப்ளூ கலர் தான் பாருங்கன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா நக்கலாக காட்டியிருப்பார். அதாவது அவருக்கு ஏற்பட்ட அசிங்கத்தையும் பார்த்தீங்கன்னா அப்படியே மறைச்சி கொண்டு போயிருப்பார். போகும்போது என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா, first to be to repair the my pant Brock Lesnarுடைய ton.
அதாவது என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? ஃபக்குன்னா அர்த்தம் உங்களுக்கு தெரியும். என்னுடைய ஃபேண்ட் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, அதாவது கிழிஞ்சிருச்சு, அதை சரி பண்ண கொடுக்கணும், அதுக்கு நான் போய் போ போக வேண்டியது இருக்குது, கொஞ்சம் வழி விடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா அந்த கோவத்தை வெளிப்படுத்தாமல் அசால்ட்டாக சமாளிச்சுட்டு போனார் பார்த்தீங்களா Brock Lesnar. உண்மையிலே ஹட்ஸ் ஆஃப். அந்த சீன்லாம் நான் உண்மை என்ன நினச்சிட்டேன், ஏன்னா இதே மாதிரி செக்மெண்ட் Brock லெஸ்னருக்கு நடந்திருக்குது. கோடி ரோட்ஸுக்கும் Brock லெஸ்னருக்கும் ஒரு தடவை டபிள்யூ மேட்ச் நடத்தும் போது அந்த மேட்ச்சில் Brock லெஸ்னருடைய டவுசர் கிழிஞ்சிருக்குது. ஸோ கிழிஞ்சு தொங்கிட்டு இருந்திருக்குது. பட் ஆனால் Brock Lesnar அதையும் பொருட்படுத்தாமல் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த கிழிஞ்ச டவுசருடைய பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கு கையெல்லாம் கொடுத்துட்டு போயிருப்பார். ஸோ அதே மாதிரி ஒரு செக்மெண்ட் தான் இன்றைக்கும் நடந்திருக்குது. ஃபேண்ட் ரொம்ப டைட்டாக இருந்திருக்குது. ஸோ அவர் எஃப்ஐ போடும்போது ஆக்சுவலி எஃப்ஐ எப்படி போடாதுன்னு தெரியும், நல்லா காலை சொலட்டி எடுத்து அப்படியே ஒரு திருப்பி ஒரு எஃப்ஐ போடுவார். ஸோ அந்த டைமில் கண்டிப்பாக ஃபேனு டைட்டாக இருந்ததுன்னா கிளியறது சாதாரண விஷயந்தான். ஆனால் அதையும் நக்கலாக காட்டியிருப்பார் பார்த்தீங்களா ஆடியன்ஸ் மத்தியில், என் ஜட்டி பாருங்க ப்ளூ கலர் தான், நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருப்பார். ஆக்சுவலி அது வாயாலே சொல்லியிருப்பார், மை ஃபே my inner is blue அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருப்பார் மக்கள் மத்தியில். அதெல்லாம் உண்மையிலேயே அல்ட்டியாக இருந்தது. Brock Lesnar என்னதான் ஒரு ஹீல் கேரக்டராக இருந்தாலும் சில டைமில் இப்படி சொதப்பல் வரும்போது தான் ஒரு சீனியர் ரெஸ்லர் அதை எப்படி சமாளிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் காட்டினார்ல, ஹட்ஸ் ஆஃப் வேறு லெவல்ப்பா. Brock Lesnar இதுக்கப்புறமா john cena கூட தான் கொஞ்ச நாள் ஸ்டோரி லைன் போக போகிறாரு. ஸோ அதுக்குள்ளே Brock Lesnar மிந்தி உள்ள பழைய செக்மெண்ட்லாம் பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம். சாமி ஜெயின் கூட ஒன்று பண்ணுவார்னு நினச்சேன், அதுதான் பண்ணலை. சரி, இன்றைக்கி நம்ம Brock Lesnar எப்படி சமாளிச்சார் காலையில், அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் ட்ரூத்துக்கும் Brock Lesnar இருக்க செக்மெண்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.